அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் மற்றும் ஒருங்கிணைத்த தோழர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. இப்ப எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சவால் காத்திருக்கு. என்னன்னு கேட்டா, இந்த சாப்பிட்டு முடிச்சிட்டோம், அடுத்து டீ குடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்ம நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எவ்வளவு திறமைசாலிகள்னா, நம்ம விவாத மேடை, அதுவும் குழந்தைங்க பேசுறது, உங்களுடைய நண்பர்கள் உங்க மத்தியில இருந்து வந்து இங்க பேசுறாங்கன்ன உடனே அந்த தூக்கம் வர்ற நேரத்தை எவ்வளவு அழகா டேக்கிள் பண்ணிட்டாங்க பாருங்க. இப்ப அதுக்கு அடுத்து எங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை கையில கொடுத்திருக்காங்க. நூல் திறனாய்வு அப்படிங்கிற தலைப்பை கொடுத்திருக்காங்க. இப்ப வந்து என்னன்னா, திறனாய்வு அப்படிங்கிறது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தவழ்ற குழந்தை நிலைமையில தான் இருக்கு. வெளிநாட்டுல திறனாய்வு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி துறை, ஃபுட் ரிவ்யூலாம் பார்த்திருப்பீங்க. குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அப்படின்னு திருவிளையாடற் புராணத்துல சொன்ன மாதிரி தப்பு கண்டுபிடிக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. இப்ப நாங்க என்ன பேச போறோம்னா, ஏன் வந்து நூல் திறனாய்வு ரொம்ப அவசியம், ரிவ்யூ அப்படிங்கிறது எந்த விதத்துல இலக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நாங்க பேச போறோம். இப்ப நம்ம நாட்டுல வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறதையே வந்து ஒரு தவறான விஷயமா தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு வராங்க. நான் ஒரு கதை எழுதியிருக்கேன், இது சரியில்லையே, இது முடிவு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு யாராவது ஒருத்தங்க என்னை கை நீட்டி சொன்னாங்கன்னா உடனே நான் வந்து என்ன செய்வேன், அவங்கள பிளாக் பண்ணிடுவேன் ஃபேஸ்புக்ல. இப்படித்தான் நம்மளுடைய எண்ணப்போக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ரிவ்யூ திறனாய்வு அப்படிங்கிறது இலக்கியத்துக்கு ஒரு வாசகனுக்கும் சரி ஒரு எழுத்தாளனுக்கும் சரி எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறதை மேலை நாடுகள் எல்லாருமே உணர்ந்திருக்காங்க. இப்ப இந்த நிகழ்வுல நாங்க மட்டுமே பேசிட்டு இருக்க போறதில்ல. வண்ண வண்ண உடைகள் அணிந்து மாணவர்கள் எல்லாருமே இருக்கீங்க. நாங்க 4 பேர் பேச போறோம். எனக்கு வந்து ஒரு சின்ன விண்ணப்பம், உங்கள் மத்தியில இருந்து மாணவர்களை கொஞ்சம் எங்களுக்கு கவனிக்கலாமா? எனக்கு இது என்னன்னா, நான் பேசி முடிச்ச உடனே இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்கல்ல, இது மத்தியில இருந்து ஒரே ஒருத்தர் வரணும். வந்து ஏதாவது ஒரு நிமிஷம் நீங்க என்ன படிச்சதுனாலும் சொல்லலாம். அதாவது ஒரு திருக்குறளா இருக்கலாம், பாரதியார் கவிதைகளா இருக்கலாம், இன்னைக்கு காலையில செய்தியில படிச்ச ஒரு துணுக்கா இருக்கலாம், அல்லது உங்க வாட்ஸ்அப்ல வந்த ஃபார்வர்டட் மெசேஜா இருக்கலாம். அதை நீங்க சொல்லி, அதை எழுதியவர் யார் என்று சொல்லி, அதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கறத சொல்லணும். இப்ப நான் பேசி முடிச்ச உடனே இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் வர போறாங்க. உங்க பிங்க் கலர் ட்ரெஸ்ஸோட கெத்து நான் பேசி முடிச்ச உடனே நீங்க காட்ட போறீங்க. எனக்கு அடுத்து திறனாய்வாளர் பத்தி வந்து திரு முகமது யூசுப் அவர்கள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை நிற உடை அணிந்தவர்கள் இருந்து ஒருத்தர் வர போறீங்க. அதனால அதுக்காக இப்பவே உங்களுக்குள்ள தயாராயிக்கோங்க. அடுத்து அந்த திறனாய்வின் அவசியம் குறித்து நான் வந்து சொல்ல போறேன். இப்ப திறனாய்வை வந்து பத்தி என்ன வந்து மேலை நாட்டுல நம்ம சிறப்பா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றோம். ஃபுட் ரிவ்யூ அப்படின்னு பண்றதுக்குன்னே இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு ஹோட்டலா போய் சாப்பிட்டு அந்த சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பத்திரிகைகள்ல எழுதுறதுதான் அவங்களோட வேலை. ரேட்டட்டோலி அப்படின்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க?
நிறைய பேர் கை தூக்குறீங்க. அப்ப இந்த ரேட்டட்டோலி படத்துல முழு கதையுமே எதை நோக்கி இயங்கும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து சாப்பிட்டு பார்ப்பார். அவர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக தான் முழு படமே இயங்கும். அந்த உணவு இண்டஸ்ட்ரியை, ஃபுட் இண்டஸ்ட்ரியே அதுக்காக தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கும். இப்படி அவருக்கு வந்து அதுல இருந்து ஒரு சம்பளம் கிடைக்கலாம். ஆனால் இலக்கிய திறனாய்வு அப்படிங்கிறது வந்து எதை நோக்கி நகருது அப்படின்னா, ஒருவர் வந்து தன்னுடைய மூளையை கசக்கி தன் திறமைகள் அனைத்தையும் கொட்டி எழுதக்கூடிய ஒரு படைப்பை வந்து எந்தவித தன்னலமும் இல்லாமல் அதை வந்து மற்றவர்களுக்கு எடுத்து செல்வதுதான் திறனாய்வு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திறனாய்வுக்கான டெபனிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் திறனாய்வுன்னு சொல்றாங்க. இப்ப இது ஒரு வாசகனுக்கு அது எந்த விதத்துல முக்கியமா இருக்கு? இப்ப நான் படிப்பேன், ஒரு புஸ்தகத்தை படிச்சு இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். எப்ப வந்து அந்த திறனாய்வு தொடங்குது அப்படின்னா, அந்த நூல் வந்து எப்ப வெளியாகுதோ, இல்லை ஒரு படைப்பு எப்ப உருவாக்கப்படுதோ அந்த நிமிஷத்திலேயே திறனாய்வும் தொடங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து நாங்க சில வருடங்கள் முன்னாடி ஒரு நண்பர் ஒருத்தரை சந்திச்சோம். இப்ப நாங்க இன்னொரு ஒரு நண்பர் வரப்ப அவர் வந்து எங்களுடைய நண்பர் வந்து திரைத்துறையில பணிபுரிகிறவர். அப்போ வந்து சூர்யாவுடைய, நடிகர் சூர்யாவோட ஆரம்ப காலகட்டத்துல உள்ள காலகட்டம் இது. அப்போ வந்து அவர் 2 படம் நடிச்சிட்டு இருந்தாரு சூர்யா. ஒரு சீரியஸ் படம், ஒரு ஜாலி படம். இந்த 2 படத்துலயுமே நமது நண்பர் வந்து ஒளிப்பதிவாளரா பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். அப்ப நீங்க இந்த படம் 2 படமும் எப்படி இருக்கு அப்படின்னு இந்த மூன்றாவது நண்பர் கேக்குறாரு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, அப்பதான் படம் எடுத்துட்டு இருக்காங்க, அந்த சீரியஸ் படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா அவார்டு வாங்கும். ஆனா அந்த காமெடி படம் இருக்கு பாருங்க, அது சுமாரா இருக்கு, பாட்டுலாம் நல்லா இருக்கு, ஓடிடும் அப்படிங்கிறார். அப்போ ஒரு படைப்பு வந்து எடுத்துட்டு இருக்கும் பொழுதே, அது ஒரு எழுத்து வந்து உருவாகி கொண்டிருக்கும் பொழுதே சைட் பை சைட் பேரலா உருவாகிறது தான் திறனாய்வு. இப்போ ஒரு பாட்டு நம்மளுக்கு சைட்ல போறப்ப போற வாக்குல நம்ம கவனிப்போம், ஒரு பாட்டு ஐ நல்லா இருக்கே இந்த பாட்டு அப்படின்னு நினைப்போம். அது கூட ஒரு திறனாய்வு தான். ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க, மொக்க படம் ஓடவே ஓடாதும்பாங்க, அது கூட திறனாய்வு. இப்போ அந்த கணத்திலேயே நமக்கு வந்து திறனாய்வு வந்து தொடங்கிருது அப்படிங்கிறத வந்து அதையும் வந்து உலகளாவிய அளவுல வந்து ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். இப்போ ஒரு வாசகருங்கிற முறையில திறனாய்வு ஏன் முக்கியம் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். நான் வந்து எழுத ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தீவிரமா வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதற்கு வந்து என்னன்னா, மேடம் என்னைய பத்தி அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க, குழந்தைகளுக்காக கதை சொல்றேன் அப்படின்னாங்க. அப்ப கூட நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய கதை சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. என் பிள்ளைங்க டெய்லி என்கிட்ட கதை கேட்டாங்க. அதை தொடர்ந்து என்னோட நண்பர்களுடைய குழந்தைங்களும் கேட்டாங்க. இப்ப அவங்களுக்கு சொல்றதுக்காகவே நான் தேடி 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 படிக்கிறேன். அப்போ வந்து இப்போ இன்னைக்கு தொழில்நுட்பமா புத்தகங்களா அப்படின்னு விவாதம் வந்துச்சு. அப்போ வந்து தொழில்நுட்பம் மூலமா வாசிப்பு இல்லாத காலகட்டம். அப்போ என்கிட்ட இருக்கிற புத்தகங்கள் எல்லாம் காலியா போச்சு. எங்க அப்பா கிட்ட இருக்கிற புத்தகங்கள் எல்லாம் நான் வாசிச்சு முடிச்சிட்டேன். அடுத்து நூலகத்துக்கு படையெடுத்தேன். நூலகத்துக்கு படையெடுக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட எழுத்தாளர் இப்போ அவங்க ஒரு அழகான லைப்ரரி எங்களுக்கு கிடைச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஜெயகாந்தன் புஸ்தகமா வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. சரி, நான் அது ஒண்ணு எடுத்து படிச்சேன். அப்புறம் அடுத்து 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 அவருடைய அனைத்து புத்தகங்களும் படிக்க முடிஞ்சது. அடுத்த ரேக்ல சுஜாதா புஸ்தகமா வச்சிருந்தாங்க. அடுத்த ரேக்ல ராஜேஷ்குமார் நாவல்களா வச்சிருந்தாங்க. அடுத்து ஃபுல்லா சிறுவர் புத்தகங்கள். இப்படி வரிசையா ஒரு எழுத்தாளருடைய புத்தகங்களை படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்படி படிக்கும் பொழுது இப்போ அவருடைய மன உணர்வு வந்து நமக்கு புலப்படுது. இப்ப ஜெயகாந்தன் வாழ்ந்த காலம், சுஜாதா வாழ்ந்த காலம், அவருடைய கல்வி, அவருடைய குடும்ப சூழ்நிலை, அவருக்கு மனசுக்கு பிடிச்சது எது, எந்த வார்த்தையை அவர் அடிக்கடி பயன்படுத்துறார் அப்படிங்கிறது வந்து நமக்கு அடிக்கடி ஒண்ணாச்சு. இந்த காலகட்டத்துல எனக்கு ஒரு கதை எழுதுறதுக்கான வாய்ப்பு வரும் பொழுது அது சட்டென்று ஒரு திடீர்னு ஒரு வெட்டிய மின்னல் போல இந்த படிச்ச அனைத்து படைப்புகளுமே வந்து எனக்கு ரொம்ப உதவியாச்சு. அது மாதிரி அகதா கிறிஸ்டியுடைய நாவல்கள் வந்து அப்ப வந்து என் குழந்தைங்களுக்கு கதைகளா சொல்லி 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 ஒரு கட்டத்துல துப்பறியும் நாவல்களா அவங்க பேச சொன்னாங்க. இப்ப துப்பறியும் கதைகள்னா அகதா கிறிஸ்டியுடைய ஒரு கதையை எடுத்து அப்ப அந்த கதையை வந்து குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி நான் சொன்னேன். அப்ப அடுத்தடுத்து அடுத்தடுத்து அதையே படிக்கும் பொழுது அதுல உள்ள லாஜிக் மிஸ்டேக், அதுல வந்து அந்த காலகட்டம், அதாவது இப்ப நம்ம இன்னைக்கு பாக்குறத வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியான ஆங்கிலேயர்கள் வந்து இங்கிலாந்துல அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை பார்த்திருக்காங்க. இது எல்லாமே ஒரு கால கண்ணாடி மாதிரி அந்த வரிசையா அந்த படைப்புகளை படிக்கும் போது எனக்கு தோணுச்சு. இப்ப இந்த பணியை தான் நம்மளுடைய இலக்கிய அமைப்புகள் சொல்ல போனா கொரோனாவுக்கு அப்புறமா வந்து ஒரு பெரிய எழுச்சி வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு ஒரு நிகழ்வுல பேசும் பொழுது திரு உதயசங்கர் அவர்கள், நம்மளுடைய சிறார் எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருதாளர் வந்திருக்காங்க. அவங்க வந்து சென்ற மாதம் ஒரு நிகழ்வுல பேசும்போது சொன்னாங்க, தமிழ் இலக்கியம் குறிப்பாக சிறார் இலக்கியத்துக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுத்தது கொரோனா காலம்தான். கொரோனா காலத்துலதான் நம்ம எல்லாருமே என்ன பண்ணோம், முகநூல்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம். கரெக்ட் தானா? ஒத்துக்கிறீங்களா? எத்தனை பேர் கொரோனா காலத்துல தீவிரமா முகநூல்ல ஈடுபட்டு இருந்தீங்க? நிறைய கைகள் விழுந்து. அதே மாதிரி நிறைய வாசிப்பு குழுவுலையும் நாங்கெல்லாம் இணைஞ்சிருந்தோம். வாசிப்பை நேசிப்போம்னு ஒரு குழு இருக்கு, அதுல நெல்லையை சேர்ந்த நிறைய நண்பர்கள் இருக்காங்க. வாசிப்போம் தமிழ் இலக்கியம் வளர்ப்போம்னு ஒரு குழு இருக்கு. அது மாதிரி தொழில்நுட்பத்தை பத்தி இப்ப பேசினாங்க, அதுல கிண்டல் புக் ரீடர்ஸ் கிளப்னு இருக்கு. இந்த எல்லா முகநூல் குழுக்கள்லையும் பல புத்தகங்களை பத்தி நாம் அறிந்தது, அறியாதது, புதிதாக வெளியே வந்த புத்தகங்கள், போட்டிகள் பல நடத்தப்பட்டன. அதுல இருந்தும் நாங்களும் நான் என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இணைய வாசிப்பு அப்படிங்கிறது அப்பதான் ஒரு ஆலமரம் மாதிரி அப்போ ஒரு பறந்து விரிந்து தன்னுடைய கிளைகளை பரப்பியது அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து என்னன்னா, இப்போ பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க இங்க. ஆன்லைன்ல கதை படிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஆன்லைன் சைட்டு, பெண்களே எழுதக்கூடிய புத்தகங்கள், அதுவும் சில மாணவிகள் இங்க நீங்க வாசிக்கிறீங்க. அதுல சில பெண்கள் இருக்காங்க, தங்களுடைய கடமைகளை எல்லாம் முடித்து விட்டு வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி பேரன் பேத்தி எடுத்த பெரியவங்க என்னுடைய நண்பர்கள் சிலர் இருக்காங்க. அவங்க அவ்வளவு அழகா ஒரு புத்தகத்தை படிச்சு சமகால இலக்கியமாகட்டும், அந்த காலத்துல தொல்காப்பியம், புறநானூறு போன்ற புத்தகங்களாகட்டும், பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம் மாதிரி ஒரு நல்ல புகழ்பெற்ற புதினங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் படிச்சு ரிவ்யூ எழுதுறாங்க.
ரெண்டு பெண்களை நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். செல்வராணின்னு ஒரு மேடம் இருக்காங்க. ஃபேஸ்புக்ல போய் பாத்தீங்கன்னா செல்வராணி செல்வராணி வரும். அவங்களுடைய ரிவ்யூவை படிச்சுட்டு போய் புத்தகம் படிக்கிற பெண்கள் இங்க நிறைய பேர். ஏன்னா எங்களுக்கா தேடி படிக்க தெரியாது, செல்வராணி அம்மா சொன்னா கரெக்டா இருக்கும், அவங்க புக்கை அவங்க சொல்ற புக்கை நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு. அப்படியே மெல்ல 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 இப்போ ஒரு எழுத்தாளருடைய புத்தகம் நல்லா இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அந்த எழுத்தாளருடைய வாசக வட்டம் வந்து விரிவடையுது. இன்னொரு அம்மா இருக்காங்க, புவனா சந்திரசேகரன், இடையறாது எழுதுறவங்க, நல்ல உழைப்பாளி. அதே மாதிரி ஒரு கதையை அவங்க படிச்சு முடிச்ச உடனே 10 கதை படிச்சு அதுக்கான ரிவ்யூவை வந்து இந்த முகநூல் குழுக்கள் எல்லாத்துலயுமே எழுதுவாங்க. அதுல என்னன்னா பாராட்டெல்லாம் முதல்ல சொல்லிடுவாங்க, ரிவ்யூ எப்படி கொடுக்கணும், நூல் திறனாய்வை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணம். கடைசியில வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி அவங்க சொல்ல வேண்டிய எதிர்மறை கருத்துக்களையும், அந்த இப்போ ஒரு சரித்திர நாவல் அப்படின்னாலே ரொம்ப ஒரு காமம் கலந்து எழுதக்கூடிய ஒரு போக்கு இப்ப இருந்துட்டு இருக்கு. அதை பத்தி ஒரு சரித்திர நாவலுடைய ரிவ்யூ எழுதுறவங்க கடைசியில இது மட்டும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதுறாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு அறம் சார்ந்த நூல் திறனாய்வும் வந்து இங்க நமக்கு மத்தியிலேயே இயங்கிக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்றேன். சரி, ஒரு எழுத்தாளனுக்கு இது எந்த விதத்துல பயனுள்ளதா இருக்கும்? இப்ப என்ன, இதுவும் என்னுடைய இதுல இருந்து ஒரு சொந்த அனுபவத்துல இருந்து ஒரு விஷயத்த சொல்றேன். நம்ம ஊர்கள்லயே, நம்ம சுற்றி உள்ள ஊர், நம்ம வந்து தமிழ் வளர்த்த பகுதியில இருக்கோம். பல ஊர்கள்ல வந்து பல அமைப்புகள் மாதந்தோறும் வந்து இலக்கிய கூட்டங்களை நடத்திட்டு வராங்க. இப்ப எங்களுடைய ஊர்ல கூட இலக்கிய வானம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல இருந்து நடத்திட்டு இருக்கோம். இது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 250 மாதங்களா, இமேஜின் பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட 25 வருஷமா மாதம் தவறாமல் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம்ங்கிற அமைப்பு ஒரு எழுத்தாளரை கூப்பிட்டு அவங்க புத்தகங்களை முந்தின மாசமே வாங்கி 4 பேர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லி அவங்கள வச்சு திறனாய்வு பண்றாங்க. அந்த திறனாய்வு அவ்வளவு நேர்மையா வெளிப்படையா இருக்கு. கரெக்டா இருந்தா கரெக்டுன்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு கூட ஒரு நாள் கூப்பிட்டு இருந்தாங்க, என்னுடைய புத்தகங்களை முதல்ல அனுப்பியிருந்தேன். இப்ப கடைசி ரயில் பெட்டி அப்படின்னு என்னோட கதையை நான் கொடுத்திருந்தேன். எனக்கு என்னன்னா, முந்தின கதைகளுக்கெல்லாம் எனக்கு விமர்சனம் வந்திருக்கு, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இந்த கதை நானே ரொம்ப யோசிச்சு சரியா வருமா வராதான்னு எழுதின கதை. அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வ குறுகுறுப்போட நான் போய் உட்கார்ந்திருக்கேன். அப்ப அது அவ்வளவு அழகா அந்த கதையை பத்தி பேசினவர். நான் வந்து ஒரு லைன் எழுதுனதே நான் அதுல மறந்துட்டேன். ஆனா அது ஒரு வாசகனுக்கு எப்படி அப்பீல் ஆகுதுன்னு பாருங்க. இப்போ ஒரு வார்த்தை நான் அதுல என்ன எழுதியிருந்தேன் அப்படின்னா, பெரும்பாலும் ட்ரெயின் வர்ற நேரம் கூட தவறுனாலும் தவறிரும், இந்த பால்காரன் பால் ஊத்த வர்ற நேரம் தவறவே தவறாதுன்னு எழுதியிருந்தேன். ஏன்னா எங்க ஊர்ல அப்படிதான் ஒரு ஆட்சி சொல்லுவாங்க, பால்காரன் ரெண்டாம் தரம் மணி அடிச்சுட்டு வந்துட்டான் கேட்டு போட்டுருவான், சீக்கிரம் போங்க, கேட் அடைச்சிட்டானா பஸ்ஸை பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த ஒரு வார்த்தை எனக்கே தெரியாம நான் எழுதி நான் மறந்துட்டேன். அதை அவர் அவ்வளவு ஒரு ரசிச்சு சொல்றார். இப்ப அது ஒரு எழுத்தாளனுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியா நாங்க நினைக்கிறோம். அதே கதையை பத்தி அதோட முடிவை பத்தி திறனாய்ந்து ஒரு வார்த்தை சொல்றாரு அவர். விக்ரமன் படத்துல நிறைய பிரச்சனை வரும், கடைசி சீன்ல கட கட கடகடன்னு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி வணக்கம் போட்டுருவாங்க, அதே மாதிரி இருந்துச்சு இந்த நாவல் அப்படின்னாரு. அது எனக்கு மிகப்பெரிய கண் திறப்பா இருந்துச்சு. சரி, அடுத்தாப்புல இப்படி எழுதக்கூடாது, பிரச்சனையெல்லாம் சட்டு சட்டு சட்டுன்னு முடிக்கக்கூடாது, கொஞ்சம் ஊற போட்டு முடிக்கணும் அப்படிங்கிறத நான் அன்னைக்குல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு எழுத்தாளனுக்காகவும் சரி, ஒரு வாசகனுக்காகவும் சரி, நூல் திறனாய்வுகள் வந்து ரொம்ப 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 அவசியமா இருக்கு. இப்ப இன்னொரு ஒரு சின்ன விஷயம், அதை சொல்லி நான் என்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறேன். அடுத்து நண்பர்கள் பேச இருக்காங்க. இப்ப எஞ்சாயி எஞ்சாமின்னு ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா? யாருக்கெல்லாம் அந்த பாட்டு பிடிக்கும்? நிறைய பேத்துக்கு பிடிக்கும். இந்த பாட்டு வந்து எழுதுச்சு, வந்து நம்ம எல்லாம் கேட்டோம், பயங்கரமா எல்லா பக்கமும் போட்டு வைரல் ஆச்சு. ஆனா அந்த பாட்டுடைய பார்த்த எண்ணிக்கையை விட அந்த பாட்டுடைய அர்த்தத்தை நிறைய பேர் திறனாய்வு பண்ணி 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 வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அதுதான் நிறைய லைக் வாங்குச்சான், நிறைய ரீடர்ஸ் வந்துச்சான். அது வந்து நம்மளுடைய மலையக தமிழர்களை பத்தினது, அடக்குமுறைகளுக்கு எதிரான பாட்டு, அதுல அவ்வளவு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி திறனாய்வு பண்ணி பண்ணி போட்டு பாட்டை எழுதுனவங்களே அடடா நாங்களே இதெல்லாம் யோசிக்காத விஷயமாச்சே, நம்ம திறனாய்வர்கள்லாம் நம்மளை விட ஒரு படி மேல யோசிச்சுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணதை நான் படிச்சேன். இந்த வகையில் திறனாய்வும் சரி ஒரு படைப்பும் சரி சைட் பை சைடு அப்படி கை கோர்த்து கொண்டு ஒன்னோட ஒண்ணு நடக்கிறது தான். மறைந்த பாடலாசிரியர், திரைப்பட பாடலாசிரியர் நான் முத்துக்குமார் அவர்களை வந்து எங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர் குடும்பத்துக்கு. அவரை நான் வந்து காலேஜ்ல உங்களை மாதிரி ஸ்டூடெண்டா இருக்கும்போது ஒரு தடவை பார்த்தேன். அப்பதான் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அந்த பாட்டு வந்துருந்துச்சு. அப்போ ஒரு கல்லூரி எங்களோட கல்லூரி நிகழ்ச்சியில நம்ம பாட்டெல்லாம் அப்படியே உல்டா பண்ணி பாடுறப்ப எங்கள் வீட்டில் எல்லா நாளும் இட்லி தொட்டுக்கொள்ள எப்பவுமே சட்டினி அப்படின்னு அதை மாத்தி எங்க கல்லூரியில பாடினாங்க. இப்ப அந்த நிகழ்வை வந்து நான் அவர்கிட்ட விளையாட்டா ஒரு நாள் பகிர்ந்துகிட்டேன். நானும் விளையாட்டு போக்குல அதை மறந்துட்டேன். சுமார் 10 ஆண்டுகள் கழித்து திருப்பியும் அவரை சந்திக்கும் போது அவர் சொன்னாரு, எங்க வீட்டுல இட்லி சாப்பிடும் போதெல்லாம் எனக்கு நீங்க சொன்னதுதான் ஞாபகம் வரும், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் இட்லி இந்த மாதிரி எங்கள் வீட்லயும் தினசரி இட்லி தான் போடுறோம் அப்படின்னு அவர் வந்து 10 வருஷம் கழிச்சு திருப்பி பாக்குறப்ப சொன்னார். அப்போ ஒரு எழுத்தாளனுக்கு யாரோ எங்கேயோ ஒரு பகடி என்ற பெயரில் அவங்களுடைய பாட்டை உல்டா பண்ணி பாடினது கூட அந்த திறனாய்வு அவரோட மனசுல இருந்துகிட்டே இருக்கு, அது பல ஆண்டுகள் கழித்தும் அவருக்கு நினைவுக்கு வருது அப்படிங்கிற இதுல இருந்தே நம்ம திறனாய்வுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். இந்த பிங்க் கலர்ல இருந்து யார் வர போறீங்க? ஒரே நிமிஷம், வாங்க.
உங்களுடைய கரவொலி அவங்களுக்கு ரொம்பவே ஊக்கத்தை கொடுக்கும். பிங்க் கலர் தான் கை தட்டணும்னு இல்லை, பச்சை கலர் சிவப்பு கலர் எல்லாருமே கை தட்டலாம். ஒரு நிமிஷம் அவங்க படிச்ச புக்கை பத்தி திறனாய்வு பண்ணிட்டு அடுத்து நம்ம பேச்சாளர் பேச இருக்கார்.
அவையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் என்னை போன்ற மாணவர் செல்வர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இந்த மேடைக்கு நான் வரதுக்கு முன்னாடி காலையில வரும்போதே எங்க கல்லூரியில இருந்து நிறைய பேர் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அங்க உட்கார்ந்துருக்கும் போது எனக்குள்ள ஒரு எண்ணம், இந்த மேடைக்கு இன்னைக்கு இல்லாட்டாடியும் என்னைக்காட்டி ஒரு நாள் நம்ம வருவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்துச்சு. அது கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ மேடம்க்கு கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். Thank you ma'am இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. மேம் சொன்னதுல இருந்து கையும் ஓடல காலும் ஓடல. இது எனக்கு முதல் மேடை தான். பள்ளியில நான் நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறேன். ஆனா கல்லூரியில நான் முன்ன வந்து எதுவுமே செஞ்சதில்லை. இதுதான் என்னோட கல்லூரி வாழ்க்கையில முதல் மேடை. Thank you ma'am. இப்போ வந்து என்ன பேசுறதுன்னு தெரியல. கவிஞர் தியாரு அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் சொன்ன ஒரு சின்ன வரி, உயர்ந்த நட்பும் உன்னதமான உறவுகளும் வைர கற்கள் போல. இது இங்க இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அப்படிதானே? இப்போ இங்க இருக்கிறதுல யாராட்டி ஒருத்தங்களுக்கு கூட நண்பர் அப்படிங்கிறவங்க இல்லாம இருந்திருக்கவே இருக்காது. பக்கத்துல இருக்கிறவங்க உங்க நண்பரா இல்லட்டாடியும் இங்க வந்து சிலருக்கு புதிய நட்புகள் கண்டிப்பா கிடைச்சிருக்கா, அப்படிதானே? கிடைச்சிருக்கா கிடைக்கலையா? அவங்கள இதயத்துல வைக்கணும். இப்போ நமக்கு இப்ப நான் இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து கல்லூரி மாணவர்கள். யாரெல்லாம் உங்களோட பள்ளி நண்பர்களை மிஸ் பண்றீங்க? இப்ப அரங்கம் முழுவதும் கை தூக்குறீங்களே, நானும் மிஸ் பண்றேன். அந்த இடத்த ஃபில்ஃபில் நிரப்புறதுக்கு இங்க நிறைய நட்புகள் கிடைச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த நண்பர்கள் வைரக்கற்கள் போல இருக்கிறாங்க. அதுதான் கவிஞர் தியாரு சொன்ன விஷயம். உயர்ந்த நட்பும் உன்னதமான உறவுகளும் வைர கற்கள் போல, அவங்கள இதயத்துல வைக்கணும், இறுதி வரை அவற்றை இழந்து விடாதீர்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல வேற என்ன பேசுன்னு எனக்கு தெரியல. நன்றி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
அதாவது கஷ்டப்பட்டு நான் நடுவுல தண்ணியெல்லாம் குடிச்சு 10 நிமிஷம் பேசினதை அவங்க ஒரே நிமிஷத்துல சொல்லிட்டாங்க. இதுதான் சொல்றோம். அதாவது ஒரு கவிஞன் எந்த இடத்தில் விட்டு செல்கிறானோ அந்த இடத்தில் ஒரு திறனாய்வாளன் துவங்குகிறான் அப்படிங்கிறாங்க. அதாவது நான் எழுதி முடிச்சுட்டு நாங்க போயிருவோம். அது வந்து ஒவ்வொருத்தருடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி அதை வேற வேற விதத்துல நீங்க விவாதம் செய்வீங்க. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அவர் என்ன நினைச்சு கவிதை எழுதினாரோ தெரியல, ஆனா இவங்க வந்து பள்ளி நட்பு வந்து அவங்களுடைய மனசுல அதை தூண்டி விட்டுருக்கு. அதுதான் வந்து ஒரு திறனாய்வின் வெற்றி. ரொம்ப நன்றி. உங்க பெயர் கேட்க மறந்துட்டேனே, உங்க பேர் சக்தி, சகிலா, சங்கீதா, சங்கீதா.